தீபாவளிக்கு வந்து ஸ்பேஸ் சில்க் மாடல். இந்த ஸ்பேஸ் சில்க் தான் எங்கள்கிட்ட ஃபுல்லா இருக்கு. இது ஸ்பேஸ் சில்க் கிட்ட கிட்ட ஐம்பது வெரைட்டி எங்கள்கிட்ட இருக்கு. நான் இது காமிக்கிறது, இதை நீங்க விற்கிறதே ஃபைவ் நைன்ட்டி விற்கலாம். ஏன்னா ரேட் ரொம்ப சீப்பா இருக்கும். பாருங்க, இதுல ஒரு வெரைட்டி, இதுல வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு வெரைட்டி பாருங்க. இது டிசைன்ஸ் பிளவுஸ் ஒர்க் இந்த மாதிரி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது மாதிரி இங்க பாருங்க, இது ஒரு இது ஒரு டிசைன். இங்க பாருங்க, பட்டு சாரி வித் பிளவுஸ் ஒர்க் கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து நாலு நாலு பீஸ் கலர் வரும். இதோட ரேட் ரொம்ப சீப்பா இருக்கும். நீங்க இந்த தீபாவளிக்கு இந்த ஸ்பேஸ் சில்க்ல வந்து நிறைய வெரைட்டி வந்திருக்கு, நூறு வெரைட்டி வந்திருக்கு. இங்க பாருங்க, இதெல்லாம் எங்கள்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. இது ரேட் ரொம்ப சீப்பா இருக்கும். வணக்கம், நம்ம கடை வந்து சுப்லக்ஷ்மி சாரி சிங்கார் தோப்பு திருச்சி. நம்ம கடையில வந்து ஹோல்சேல் சாரி சூப்பரா பண்ணிட்டு இருக்கோம். எல்லா சாரீஸ்லுமே வந்து ஃபுல் ரேஞ்ச் கம்மியில இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். நாங்க பண்றது மேனுஃபேக்சரிங்னால உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காத வேலை நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். சுப்லக்ஷ்மி திருச்சி சுப்லக்ஷ்மி சாரீஸ். வணக்கம், நம்ம கடை பேர் வந்து சுப்லக்ஷ்மி சாரீஸ். நம்ம கடை வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்குன்னா நீங்க சித்தரம் பஸ் ஸ்டாண்ட் இல்ல வந்து சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட், இப்போ புதுசா பஸ் ஸ்டாண்ட் மாறிட்டாங்க. பஸ் ஸ்டாண்ட் நீங்க புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இல்லாட்டி சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்கன்னா சிங்கார்த்தோப்பு ஸ்டாண்ட்ல இறங்கி சிங்கார்த்தோப்புக்குள்ள கேரளா மெஸ் ஹோட்டல் இருக்கு. கேரளா மெஸ் ஹோட்டலுக்கு பக்கத்துலேயே வேணுவாஸ் பில்டிங் இருக்கு. அந்த வேணுவாஸ் பில்டிங்க்கு உள்ளதான் நம்ம கடை இருக்கு. நம்ம பிரான்ச்சஸ் எங்கேயுமே கிடையாது, மெயின்ல நம்ம பிரான்ச்சஸ் கிடையாது. வேற யாரும் கூப்பிட்டு உங்களுக்கு சொல்றாங்க இதுதான் சுப்லக்ஷ்மி, இல்ல வாங்க ஹோல்சேல் நாங்க பண்ணிட்டு இருக்கோம்னு போகாதீங்க. தயவு செய்து கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர்ல நீங்க கால் பண்ணுங்க, கால் பண்ணிட்டு வாங்க. நம்மள்ட்ட ஸ்டார்டிங் வந்து நூத்தி நாற்பத்தஞ்சுல இருந்து இருக்கு. ஆனால் வந்து இப்போ இந்த தீபாவளிக்கு ட்ரெண்டிங்கா இந்த கோட்டா சில்க்ஸ் வந்திருக்கு. இதுல பாருங்க, இது வந்து ஃபுல்லுவே ஜரி இருக்கும். அது ரெண்டாவது வந்து ஸ்டோன் ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. இதை கிட்ட எங்கள்கிட்ட நூறு டிசைன்ஸ் இருக்கு. அது இல்லாம ஒரு கேட்டலாக்கு எட்டு பீஸ் வரும். இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிசைனு இங்க பாருங்க, இது ஒரு டிசைனு. இது பாருங்க, இப்படி பாக்ஸ் கேட்டலாக் மேட்சிங் வரும். இதோட இது நான் ஒரு சாம்பிள் காமிச்சிருக்கேன். அது இல்லாம இதோட கேட்டலாக் வந்து இப்படி வரும். இங்க பாருங்க, இது வந்து இப்படி இதோட கேட்டலாக் வரும். இது எட்டு பீஸ் கலர் மேட்சிங் வரும். இதுல பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் வேற வேறையா இருக்கும். இப்போ இதே ஒரு டிசைனு, இதே ஒரு டிசைன். இது பாருங்க, இந்த டிசைன் பாருங்க, இது பாருங்க, தீபாவளிக்கு ட்ரெண்டிங்கா வந்திருக்கு இந்த வருஷம் மாடல். சுப்லக்ஷ்மி சாரீஸ் திருச்சிக்கு வந்தா இந்த மாதிரி வித்தியாசமான ஐட்டம்ஸ் வேற ரேட் கம்மியில ரீசனபிள் ரேட்ல எடுத்துக்கலாம். இதே வந்து வெளியே போனீங்கன்னா உங்களுக்கு ரேட் ரொம்ப கூட சொல்லுவாங்க. ஸோ நீங்க வியாபாரம் பண்றீங்க, இல்ல கடை வச்சிருக்கீங்க, இல்ல கடை ஓபன் பண்ண போறீங்க, ஷோரூம் ஓபன் பண்ண போறீங்கன்னா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் உங்களுக்கு நிறைய இதாகும். அந்த மாதிரி நீங்க இந்த மாதிரி ஐட்டம் எடுக்கணும்னா திருச்சி சுப்லக்ஷ்மி சாரீஸ்க்கு வாங்க. நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா ஐட்டம் காமிச்சலாம். இதுக்கு மட்டும் நான் வேலை சொல்லிடுறேன். இது வந்து நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா விலை வரும். இதுல பாருங்க, ஒரு ஒரு கலர்ஸ்ல அஞ்சு அஞ்சு கலர்ஸ் இருக்கு. இது இல்லாம இதுல எங்கள்கிட்ட இப்பவுமே இதுலயும் ஒரு நூறு இரநூறு டிசைன்ஸ் அவைலபிள் இருக்கும். இது வந்து விலை கம்மியில இருக்கனால இது ஒரு பீஸ் உங்களுக்கு ரேட் சொல்லிடுறேன். மற்றவர்களுக்கு ரேட் சொல்ல மாட்டேன். ஏன்னா வியாபாரிக்கு ரேட் சொல்றது வந்து ஒரு மாதிரி இடிக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி இதுக்கு மட்டும் நான் ரேட் சொல்லிடுவேன். ஓகேவா? இப்ப நம்ம விலை கம்மியில பார்த்தோம்ல, இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி பாக்ஸ் மெட்டீரியல் இது கொஞ்சம் கூட வரும். ஆனா இதோட துணி சூப்பரா இருக்கும் பாருங்க. இது டிசைன்ஸ்க்கு ஒரு ஒரு பீஸ் காமிச்சிருக்கேன். இது கட்டுக்கு நாலு நாலு பீஸ் வரும். இதுல எங்கள்கிட்ட பேல் பேலா இப்பவுமே அவைலபிள் இருக்கும். இங்க பாருங்க, இதே ஒரு வெரைட்டி, இதே ஒரு வெரைட்டி இப்போ தீபாவளிக்கு நல்லா ட்ரெண்டிங்ல இருக்கு. இதுல வந்து டுவெண்ட்டி டூ கலர்ஸ் வருது. நான் உங்களுக்கு ஒரு நாலு கலர் மட்டும் காமிச்சிடுறேன். ஆனா வந்து எங்க கடையில நீங்க வந்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கலர்ஸ் இதுல பாக்கலாம். நாங்க வந்து ரேட் இது ரொம்ப கம்மியா இருக்கு. நாங்க பண்றது எல்லாமே மேனுஃபேக்சரிங் லெவல்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். நம்மளோட ஓன் பிரான்ச் வந்து மேனுஃபேக்சரிங் மட்டும் தான் இருக்கு, வேற இந்த ஊர்லயுமே கிடையாது. நம்ம மேனுஃபேக்சரிங் பண்றதுனால இது வந்து டைரக்டா நாங்க கொண்டு வந்திருக்கோம். அதனால ரேட் உங்களுக்கு ரொம்ப ரீசனபிளா இருக்கும்.
தீபாவளிக்கு வந்து ஸ்பேஸ் சில்க் மாடல். இந்த ஸ்பேஸ் சில்க் தான் எங்கள்கிட்ட ஃபுல்லா இருக்கு. இது ஸ்பேஸ் சில்க் கிட்ட ஐம்பது வெரைட்டி எங்கள்கிட்ட இருக்கு. நான் இது காமிக்கிறது, இதை நீங்க விற்கிறதே ஃபைவ் நைன்ட்டி விற்கலாம். ஏன்னா ரேட் ரொம்ப சீப்பா இருக்கும். பாருங்க, இதுல ஒரு வெரைட்டி, இதுல வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு வெரைட்டி பாருங்க. இது டிசைன்ஸ் பிளவுஸ் ஒர்க் இந்த மாதிரி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது மாதிரி இங்க பாருங்க, இது ஒரு இது ஒரு டிசைன். இந்த மாதிரி எங்கள்கிட்ட ஒரு ருபீஸ் சாம்பிள் மட்டும் தான் காமிக்கிறேன். இதுல எங்கள்கிட்ட நூறு நூறு பீஸ் இது யூனிஃபார்மும் ரெடியா இருக்கும். இப்போ இதுல யாரும் நூறு பீஸ் இரநூறு பீஸ் யூனிஃபார்ம் கேட்கறாங்கன்னா அது கூட எங்கள்கிட்ட ரெடியா இருக்கும். ஏன்னா நாங்க பண்றது ஃபுல்லா மேனுஃபேக்சரிங்னால ஒரு ஒரு வெரைட்டில எங்களுக்கு இருநூறு நூத்தி நாற்பத்தஞ்சுல இருந்து ரெண்டாயிரம் வரையும் வெரைட்டி இருக்கு. அதுல வந்து ஒரு இருநூத்தி இருநூறுல இருந்து முந்நூறுல எடுத்தீங்கன்னா எங்கள்கிட்ட ஒரு பத்து இருபது வெரைட்டி இருக்கு. இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப சீப்பான விலைக்கு நீங்க வாங்கணும் இல்ல வியாபாரம் பண்ணணும்னா ரொம்ப சுப்புலட்சுமி சாரீஸ் திருச்சிக்கு வாங்க, நீங்க எடுத்துக்கலாம். ஆனா வந்து இங்க கடையில ஃபர்ஸ்ட் வந்து வியாபாரி மட்டும் தான், ரீட்டைல் கிடையாது. ஒரு ரெண்டு பீஸ் தர மாட்டோம். நீங்க வியாபாரம் பண்றீங்க இல்ல கடை வச்சிருக்கீங்க அவங்க இருந்தா நம்ம கடைக்கு கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப ரேட் கம்மியா இருக்கும், ரீசனபிளா இருக்கும். இது வந்து ஸ்டோனு ஜாலரு ஸ்டோன் ஒர்க் ஃபுல்லா வரும், பிளவுஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது நீங்க விற்கிறதே நீங்க ஒரு முந்நூறு ரூபா விற்கலாம் நீங்க விற்கிறது. அப்போ இங்கோட ரேட் இப்படி இருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்க. ஏன்னா ரேட் ரொம்ப சீப்பா இருக்கும். இதுல கலர் மேட்சிங் எங்கள்கிட்ட ஆறு கலர் மேட்சிங் ஒரு ஒரு கலர்ல ஐம்பது ஐம்பது பீஸ் யூனிஃபார்ம் கூட அவைலபிள் இருக்கு. இது மாதிரி இந்த மாதிரி ரோஜா பூ ஐட்டம்ஸ் இதெல்லாம் ரெகுலர் ஐட்டம்ஸ் தான், எல்லா கடையிலுமே இருக்கும். ஆனா வந்து எங்கள்கிட்ட ரேட் தான் ரொம்ப கம்மியா இருக்கும். இதுல ஆறு கலர் மேட்சிங் யூனிஃபார்ம் கூட அவைலபிள் இருக்கு. இதுல வாங்கினாங்க நீங்க ஒரு வியாபாரம் பண்றீங்க இல்ல கடை வச்சிருக்கீங்க அப்படிங்கும் போது இந்த ஸ்பேஸ் சில்க் சாரி ஃபுல்லா இருக்கு. இதுல dark colour matching, light colour matching நான் சாம்பிள் காட்டுறேன். இதோட ஃபுல் ஸ்டாக் இங்க இருக்கு. நான் கோடவுன்ல இருக்கேன். இந்த கோடவுன் நான் வீடியோ உங்களுக்கு எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன், சரிங்களா? கொஞ்ச நேரத்துல நான் கோடவுன் வீடியோ காமிக்கிறேன். இது பாருங்க, இது வந்து ஒரு ருபீஸ் சாம்பிள் மட்டும் தான் இங்க காமிச்சிட்டு இருக்கு. இதெல்லாம் ரொம்ப ரேட் கம்மியா இருக்கும். இதே மாதிரி இங்க பாருங்க, இது இந்த மாதிரி இதே ஒரு மாடல். இப்போ தீபாவளிக்கு இந்த மாதிரி மாடல் நிறைய போயிட்டு இருக்கு. இதுல வந்து ஆறு கலர் மேட்சிங் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபுல்லா கட்டு கட்டா எங்கள்கிட்ட இருக்கும். இப்போ ஒரு கட்டு காமிச்சிருக்கேன், அதே மாதிரி கட்டு கட்டு மேல கோடவுன்ல நிறையவே இருக்கும் எங்கள்கிட்ட. ஐட்டம் பாருங்க, இது வந்து ரொம்ப நாளா வித்திட்டு இருக்குது. இது எங்கள்கிட்ட ரேட் ரொம்ப கம்மியா இருக்கும். சுப்புலட்சுமி சாரீஸ் திருச்சிக்கு வந்தாக்க இது ரொம்ப சீப் லெவல்ல வாங்கிக்கலாம். இதுல வந்து கலருக்கு நூறு நூறு பீஸ் அவைலபிள் இருக்கும். கட்டு கட்டா இப்பவுமே குடவுன்ல நான் காமிக்கிறேன். இது வந்து சாம்பிள் நான் இங்க கடையில மட்டும் காமிச்சிட்டு இருக்கேன். இப்போ நம்ம அந்த கடையில பார்த்தோம். இதுல வந்து நம்ம ஒரு ருபீஸ் காமிச்சால இங்க பாருங்க, இந்த வந்து ஃபாயில் பிரிண்ட்ல வந்து ஸ்டோன் ஒர்க் வந்திருக்கு. இது வந்து எங்கள்கிட்ட பாருங்க, இந்த மாதிரி கலர் மேட்சிங் யாருமே கொடுக்க முடியாத கலர் மேட்சிங் நாங்க சுப்புலட்சுமி சாரி திருச்சியில கொடுத்துட்டு இருக்கோம். இதுல டிசைன்ஸ் பாருங்க எவ்வளவு அவைலபிள் இருக்கு, எவ்வளவு. இதே மாதிரி இங்க பாருங்க, pattu saree with blouse work கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து நாலு நாலு பீஸ் கலர் வரும். இதோட ரேட் ரொம்ப சீப்பா இருக்கும். நீங்க ஒரு கடை வச்சிருக்கீங்க இல்ல கடையில புதுசா கடை ஓபன் பண்ண போறீங்க தீபாவளிக்கு, தீபாவளிக்கு சுப்புலட்சுமிக்கு வந்தா நீங்க நிறைய வெரைட்டி சேர்க்கிற மாதிரி உங்க ஊருக்கு நீங்க கிங் ஆயிரலாங்க. இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப சில்வர் பூட்டா பார்த்தோம்ல, சில்வர் பூட்டால இங்க கீழே பார்த்தோம். இங்க பாருங்க, set wise plus uniform, set wise plus uniform இங்க கொடுத்துட்டு இருக்கோம். நான் கூட இதுல கடையில கோடவுன்ல இருக்கும்னு சொன்னல, இது மாதிரி எங்கள்கிட்ட ஃபுல்லாவே ஸ்டாக் இருக்கு. அதே மாதிரி பூனம் சாரில கூட யூனிஃபார்ம் இருக்கு பாருங்க. இது ரோஜா பூல யூனிஃபார்ம் பேக் பேக்கா பண்டில பண்டிலா வரும். ஜப்பான் பியூட்டி இதோட போற இதோட வெரைட்டி ரேட் ரொம்ப சீப்பா இருக்கும். இந்த சீப் வேணும் வாங்கணும்னா திருச்சி சுப்புலட்சுமிக்கு வாங்க நீங்க.
இதே மாதிரி நான் அங்க பாரு பாருங்க, அங்க வந்து ஒரு ஐட்டம் காமிச்சல யூனிஃபார்மா இருக்கும்னு சொன்னால, இது வந்து யூனிஃபார்ம் பாருங்க. இது ஒரு மாதிரி இந்த ஐட்டம்ல வந்து பத்து பத்து பீஸ் எங்கள்கிட்ட எப்பவுமே அவைலபிள் இருக்கும். இப்போ இந்த தீபாவளிக்கு இந்த ஸ்பேஸ் சில்க்ல வந்து நிறைய வெரைட்டி வந்திருக்கு, நூறு வெரைட்டி வந்திருக்கு. இங்க பாருங்க, இதெல்லாம் எங்கள்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. இது ரேட் ரொம்ப சீப்பா இருக்கும். இதுல வந்து கிட்ட கிட்ட எங்கள்கிட்ட ஆறு கலர் மேட்சிங் இருக்கு பாருங்க. நான் எல்லா கலர் மேட்சிங் எடுத்துட்டு போடுறேன். இது பாருங்க, இதெல்லாம் ரொம்ப ரேட் சீப்பா. ரேட் சொல்லாத காரணமே எங்கள்கிட்ட என்ன, நான் ரேட் சொன்னாவே வியாபாரிக்கு இடிக்கும். ரேட் சொன்னாக்க அப்புறம் நீங்க இது எடுத்துட்டு போய் சேல்ஸ் பண்ண முடியாது. வீடியோ பார்க்க ரீட்டைலர் பார்க்க மாட்டாங்க, இது வந்து எல்லாமே பார்ப்பாங்க. ஸோ ரீட்டைலர் பாக்குறதுனால நீங்க எடுத்துட்டு போய் சேல்ஸ் பண்ண முடியாது. அது இல்லாம நாங்க பட்டு சாரியில யூனிஃபார்ம் பண்ணிட்டு இருக்கோங்க. பட்டு சாரில யூனிஃபார்ம் யாருமே பண்ண மாட்டாங்க. நாங்க பட்டுல யூனிஃபார்ம் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஒரு கலர்ல எங்கள்கிட்ட இருபது இருபது ஐம்பது ஐம்பது பீஸ் ரெடியா இருக்கும். கீழே இருக்க eight seven six nine zero five four eight four six நம்பருக்கு நீங்க கால் பண்ணீங்கன்னா, கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதுல வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டுருவோம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து எல்லா டிஸ்கிரிப்ஷனோட ரேட் வந்துரும். அது இல்லாம பதினெட்டு சைஸ்ல இருந்து நாற்பது வரையும் லெஹங்கா மாடல் பண்ணிட்டு இருக்கோங்க. ரெடிமேட்ல வந்து லெஹங்கா மட்டும் தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். சாரீஸ் ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கோம், லெஹங்கா பண்ணிட்டு இருக்கோம். லெஹங்கால பாத்தீங்கன்னா ஆறு ஆறு பீஸ் அவைலபிள் இருக்கு. ஒரு டிசைனுக்கு ஆறு ஆறு பீஸ். இதுல வந்து கிட்ட கிட்ட நாற்பது வரையும் டிசைன்ஸ் ஃபுல்லா வச்சிருக்கோங்க. லெஹங்கா எவ்வளவு வேணும்னு எடுத்துக்கலாம். நீங்க ஒரு கடை வச்சிருக்கீங்க, கடை விற்க போறீங்க, அந்த மாதிரி இருந்தா திருச்சி சுப்புலட்சுமி கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா ஐட்டம் ரேட் குறைவுல வேணும் அந்த மாதிரினா திருச்சிக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப பெஸ்டா இருக்கும் இந்த கடை திருச்சி சுப்புலட்சுமி சாரீஸ். இது வந்து நம்ம மேல குடோனுக்கு வந்துட்டோம். குடோன்ல வந்து இந்த மாதிரி இந்த கீழே ஒரு ஒரு பீஸ் சாம்பிள் காமிச்சல அதெல்லாம் பண்டல் பண்டலா கிடக்குது பாருங்க. எல்லாமே பண்டல் பண்டலா எங்கள்கிட்ட அவைலபிள் இருக்கு. ஒரு மாதிரி பேக்கிங் ஆயிட்டே இருக்கு. இது பாருங்க, ஒரு ஆள் எடுத்து வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பேக்கிங் ஆயிட்டு இருக்கு. கடை வச்சிருக்கீங்க, கடை விற்க போறீங்க அப்படின்னு தான் திருச்சி சுப்புலட்சுமிக்கு வாங்க. இது பாருங்க, இப்போ ஒரு பண்டல் உடைச்சோம், அதுல வந்து ஒரு ஐட்டம் வந்துருச்சு. இதுல வந்து எங்கள்கிட்ட பீஸ் எவ்வளவு அவைலபிள் இருக்குன்னு பாருங்க. இதை வந்து ஒரு பண்டல் அப்படியே நீங்க எடுக்கணும்னா ரொம்ப சீப்பான வேலை. மேனுஃபேக்சரிங் பண்றதுனால எங்கள்கிட்ட ரேட் ரொம்ப கம்மியா இருக்கும். அதே மாதிரி நீங்க வரணும்னா திருச்சி சுப்புலட்சுமி வாங்க. இது வந்து பூனம் சாரி, இதுல பாக்ஸ் பாக்ஸா கட்டு கட்டு கொடுத்துருக்கோம். கிட்ட கிட்ட இருபது முப்பது டிசைன் இதுல உங்களுக்கு கொடுத்துருவோம் நாங்க. நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் தான் தான் சொல்றேன். மேனுஃபேக்சரிங் வச்சாவே நம்மள்ட்ட நிறைய ஸ்டாக் வேலை கம்மியில கொடுக்கணும். மேனுஃபேக்சரிங் திருச்சியில சூரத்துல மேனுஃபேக்சரிங்னா நான் வந்து ரொம்ப ரேட் உங்களுக்கு ரேட் கம்மி கொடுக்க முடியும். இப்போ இதை பாருங்க, இது வந்து இப்போ தீபாவளிக்கு நல்லா ஃபாயில் பிரிண்ட் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குது. இந்த மாதிரி கட்டு கட்டா இருக்கும். இது ரேட் ரொம்ப சீப்பா இருக்கும். இது ரேட்டை சொல்ல மாட்டேன் நான், வந்து ரேட் ரொம்ப கம்மியா இருக்கும். ரேட் நீங்க வாங்கணும்னா திருச்சி சுப்புலட்சுமி. இதை பாருங்க, இதோ ஒரு இப்போ வெரைட்டி வந்திருக்கு. திருச்சி சுப்புலட்சுமியில வந்தா இந்த மாதிரி வெரைட்டி வந்திருக்கு பாருங்க. நிறைய வெரைட்டி இருக்கு. எல்லா வெரைட்டியுமே நான் வீடியோல காமிக்க முடியாது. ஏன்னா எல்லா வீடியோ ரொம்ப லென்த் ஆயிரும். நீங்க நேரா திரு திருச்சி வந்தீங்கன்னா இங்க கடைக்கு வாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இப்ப நான் கீழே காமிச்சேன், இதுல பண்டல் பண்டலா எங்கள்கிட்ட இங்க அவைலபிள் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட் சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்க எடுத்துட்டு போய் நல்லா மார்ஜின் வச்சு சேல்ஸ் பண்ணலாங்க. இந்த மாதிரி எடுக்கணும்னா திருச்சி சுப்புலட்சுமி தான். இப்போ நம்ம பிராண்டடும் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். லீசா, சித்தார்த், வினுமரா, அமர்தீப், உங்களுக்கு வந்து பன்சி அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் பிராண்டட் வேணும். இல்ல உங்களுக்கு கஸ்டமர் வந்து டீச்சர்ஸ் இல்ல வேலை போற போற வேலைக்கு போற ஆள், அந்த மாதிரி கஸ்டமர் பேங்கிங் ஆள் கஸ்டமர் எல்லாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி கஸ்டமர் மட்டும் சாரின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா லைக் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கஸ்டமர் லீசா அந்த மாதிரி பிராண்ட் கேட்டலாக் லைக் பண்ணா நீங்க ஒரு பொட்டிக் வச்சிருக்கீங்க இல்ல பொட்டிக் விற்க போறீங்க, பொட்டிக் கலெக்ஷன்ஸ் எங்கள்கிட்ட நிறைய அவைலபிள் இருக்கு. அந்த மாதிரி நீங்க வந்தீங்கன்னா திருச்சி சுப்புலட்சுமிக்கு வாங்க, சாரீஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். காட்டன்ல எங்கள்கிட்ட டூ சிக்ஸ்டி ஃபைவ்ல இருந்து அவைலபிள் இருக்கு. காட்டன் வந்து இருநூத்தி அறுபத்தஞ்சுல இருந்து நல்லா காட்டன் காட்டன் வந்து நூத்தி நாற்பதுல வருது. ஆனா எங்கள்கிட்ட இருக்கிறது இருநூத்தி அறுபத்தஞ்சுல இருந்து இருக்கு. அதனால வந்து உங்களுக்கு ஒரு ஐட்டம்ஸ் காமிக்கிறேன். இதை பாருங்க, இது மாதிரி ஜரி ஐட்டம், ஜரியில வந்து கீழே சிரோஸ்கி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஐட்டம்ஸ் பாருங்க, உள்ள நீங்க ஜூம் பண்ணி பார்த்தாக்க சிரோஸ்கி கொடுத்துருக்காங்க பாருங்க, மல்டி சிரோஸ்கி கொடுத்துருக்காங்க. இதுல வந்து எங்கள்கிட்ட அவைலபிள் வந்து இங்க பாருங்க, கட்டு கட்டா அவைலபிள் இருக்கு. நீங்க பொட்டிக் வச்சிருக்கீங்க, கடை வச்சிருக்கீங்க, இந்த மாதிரி கஸ்டமர் இருக்காங்கன்னா எங்கள்கிட்ட வந்து வாங்கிக்கோங்க, சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, இது வந்து டிசைன்ஸ் நிறைய இருக்கும் எங்கள்கிட்ட. கிட்ட கிட்ட ஐம்பது அறுபது டிசைன் இப்பவுமே கையில அவைலபிள் இருக்கும். அதே மாதிரி இப்போ இந்த காட்டன்ல எம்ப்ராய்டிங் ஒர்க் நிறைய போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க்கும் எங்கள்கிட்ட நிறைய இருக்கு பாருங்க. இந்த மாதிரி பன்னெண்டு பன்னெண்டுக்கு ஒரு ஒரு கட்டுக்கு பன்னெண்டு பீஸ் வரும். அந்த வந்திருக்கிறது வந்து ரெகுலர் ஐட்டம். ரெகுலர் வந்து கிரேப், ரேனியல், ட்ரெக்கி இந்த மாதிரி ரெகுலரா ஓடுற ஐட்டம் வந்து நம்ம இங்க பாத்துருவோம். இது ஒரு செக்ஷன்ஸ் நம்மளுக்கு. இது மாதிரி எங்கள்கிட்ட பாருங்க, போ அது போகாத முடி இந்த மாதிரி சரக்கு எங்கள்கிட்ட ஃபுல்லாவே இருக்குங்க. கிரேப்ஸ் அந்த மாதிரி ஃபுல்லா இருக்கு. விலை கம்மியில காட்டன்ஸ் இந்த மாதிரி வேணும்னா நீங்க திருச்சி சுப்புலட்சுமிக்கு வாங்க, எடுத்துக்கலாம். இதே மாதிரி இங்க நாங்க இந்த காட்டன்ல வந்து யூனிஃபார்ம் பண்ணிட்டு இருக்கோம். யூனிஃபார்ம் வந்து காட்டன்ல யூனிஃபார்ம் பண்ணணும்னா நீங்க உற்பத்தியா இருந்தா தான் பண்ண முடியும். அந்த மாதிரி இங்க காட்டன்ல இருக்கு. நீங்க பாருங்க, யூனிஃபார்ம் ஃபுல்லாவே ஒரு ஒரு டிசைன்ல ஐம்பது ஐம்பது பீஸ் நாங்க வச்சிருக்கோம். சோ அது மாதிரி நாங்க மேனுஃபேக்சரிங் பண்றதுனால உங்களுக்கு எல்லாமே யூனிஃபார்ம் கொடுத்துருவோம். ரேட் கம்மியில வந்து நீங்க ஒரு டிசைன் சாரி வாங்கணும்னா அதுவுமே நாங்க எங்கள்கிட்ட வாங்கிக்கலாம். இது வந்து சில்க் கலா மாடல் பாருங்க. சில்க் கலா மாடல் எப்பவுமே யூனிக் யூனிகான் மாடல். இது வந்து ரொம்ப யூனிக்கா இருக்கும், யாருமே கொடுக்க முடியாத மாதிரி மாடல். உங்க ஊருக்கு மக்களுக்கு நீங்க கொடுக்கணும்னா இங்க எங்கள்கிட்ட வந்து வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கேட்டலாக் மாடல்ல எங்கள்கிட்ட கிட்ட கிட்ட நூறு டிசைன் பண்ணிட்டு இருக்கோம். இது மாதிரி பாருங்க, இது வந்து எல்லாமே யூனிகான் மாடல். இதுல கூட எங்கள்கிட்ட ஐம்பது நூறு டிசைன்ஸ் நிறைய அவைலபிள் இருக்கு. நீங்க பொட்டிக் வச்சிருக்கீங்க, இல்ல கடை வச்சுக்க போறீங்க, இல்ல கடை விற்க போறீங்க, அந்த மாதிரி இல்ல வீட்டுல வேற பண்றீங்க, அந்த மாதிரி இருந்தா இங்க கடைக்கு வாங்க, சூப்பரா பண்ணிக்கலாம். சூப்பரா ஐட்டம் யூனிக் யூனிக்கா யூனிஃபார்ம் கொடுத்துடலாம். இல்ல யூனிஃபார்ம் வந்து உங்களுக்கு செட் வைஸ் வேணும், செட் வைஸும் எங்கள்கிட்ட நிறைய அவைலபிள் இருக்கு. யூனிக் ஐட்டம் ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க. இதெல்லாம் நல்லா இருக்கும். எங்கள்கிட்ட டிசைன்ஸ் ஒரு வாட்டி என்ன அப்படியே காமிச்சிருங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் அவைலபிள் இருக்கு. இது எல்லாமே மூட்டை பிரிக்காம இருக்கு. அந்த மூட்டையில வந்து உங்களுக்கு பிரிச்சு ஃபுல்லாவே காமிச்சிருவோம். இப்போ நம்ம பார்த்தோம்ல, இதெல்லாம் ஒரு ஒரு சாரியில ஒரு ஒரு டிசைன் தான் நான் காமிச்சிருக்கேன். எல்லாமே காமிக்க முடியாது, ஒரு ஒரு பீஸ் மட்டும் தான் காமிச்சிருக்கேன். இதுல எல்லாம் எல்லா ஒரு ஒரு டிசைன்ல வந்து எங்கள்கிட்ட நூறு நூறு பீஸ் அவைலபிள் இருக்கு. எல்லாமே காமிக்க முடியாது. ஸோ நீங்க இங்க வர முடிஞ்சா வந்துருங்க. ஏன்னா நாங்க வந்து ஃபுல்லா நீங்க நேரா வந்தா நிறைய பாத்துக்கலாம். இல்ல உங்களுக்கு வர முடியலையா அப்படின்னா வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் இருக்கு. வீடியோ கால்ல நீங்க பாத்தீங்கன்னா நாங்க வந்து வீடியோ கால்ல காமிச்சிருவோம். அதே மாதிரி உங்களுக்கு பில் போட்டு அமுச்சு விட்டுருவோம். ஆனா வந்து நீங்க நேரா வந்தாக்க நிறைய எடுத்துக்கலாம். துணி டச் பண்ணி பாக்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால நீங்க நேரா வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு நிறைய எடுத்துக்கலாம். அது உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும்.